அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மிகவும் அதிசக்தி வாய்ந்த வருடத்தில் முதல் முதலாக வரக்கூடிய சபல ஏகாதசிங்க. மிகவும் அற்புதமான நாளில் நம்மளுடைய வேண்டுதல்களை இந்த முறையில் வைக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல்களும் நிறைவேறும், வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிட்டாலே மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. மிகவும் எளிய முறையில் இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கைமேல் பலன் இருக்குது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடை தான் பார்க்க போகிறோம். ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவு கிடையாதுங்கம்மா. அந்த அளவுக்கு அற்புத பலனை தரும். அது என்ன வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வருடத்தில் முதல் முறையாக வரக்கூடிய ஏகாதசிங்க, சபல ஏகாதசி அப்படின்னு இதற்கு பெயர். மாதத்தில் நாம் மார்கழின்னு பெருமாளே சொல்லியிருக்கிறாரு. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்று இந்த முறையில் வழிபடும் போது நிச்சயமாக நம்ம குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், தெய்வ சக்திகளுடைய ஆசீர்வாதம் முழுவதும் கிடைக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நீங்கள் இரவு 10 மணிக்குள்ளே இந்த வழிபாடு பண்ணுங்கள். 10 மணிக்கு அப்புறம் ஏகாதசி முடிஞ்சிடுது. அதனால் இரவு 10 மணிக்குள்ளே இந்த வழிபாடு பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரக்கூடியது. அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண முடியாத சூழ்நிலையில் காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே இந்த வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க மாலை நேரத்தில் ஒரு 4 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே இந்த வழிபாடை பண்ணிக்கோங்க. ஒன்றுமே இல்லை. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் 4 பேர் இருக்கீங்கன்னா, அம்மா அப்பா 2 குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி தான் நம்ம யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக இருந்தால் மட்டும் போதும். இப்போ உங்கள் வீட்டில் இப்போ தலைவர் யார் இருக்காங்க, இப்போ உங்கள் கணவர் இருக்காங்கன்னா உங்கள் கணவருடைய பேரை சொல்லி ஒரு சிட்டிகை பச்சரிசியை ஒரு பிளேட்டில் வைங்க. அடுத்தது உங்கள் பேரை சொல்லி ஒரு சிட்டிகைனா 3 விரலையும் சேர்த்து அடி எடுப்போம்ல, அது போல் பச்சரிசி எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகளுடைய பேரை சொல்லிட்டும் அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ 2 குழந்தைங்க இருந்தால் அந்த 2 குழந்தைங்களுடைய பேரை சொல்லுங்கள். ராசி நட்சத்திரம் தெரிஞ்சாலுமே ராசி நட்சத்திரம் உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை சொல்லி 4 பேரோடதையும் சொல்லி ஒவ்வொரு சிட்டிகை வந்து அந்த பிளேட்டில் வைங்க. மேக்ஸிமம் அம்மா தான் வழிபாடெல்லாம் பண்ணுவோம். பரிகாரம் எதுவாக இருந்தாலும் அந்த வீட்டு தலைவி தான் பண்ணுவோம் இல்லையா? அதனால் நீங்களே பண்ணால் போதும். எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் யார் தலைவியாக இருக்கிறாங்களோ, அம்மா இருக்காங்களோ, யார் இந்த வழிபாடெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்க பண்ணுங்கள். அப்பா பண்ணாங்கன்னா அப்பா பண்ணட்டும். அம்மா தான் வந்து பூஜைலாம் பண்ணுறாங்கன்னா அம்மா பண்ணலாம். இது போல் 4 பேர் உங்கள் வீட்டில் இருந்தால் 4 பேருடைய ராசி நட்சத்திரம் பேரை சொல்லி ஒவ்வொரு சிட்டிகை ஒவ்வொருத்தவங்க பேர் சொல்லும்போது எடுத்து வச்சிட்டிங்க இல்லையா? 5 பேர் இருந்தால் 5 பேர், வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்காக தான் செய்யணும். வெளியில் இருக்கிறாங்க, எங்கள் மாமியாருக்கு செய்யலாமா, மாமனாருக்கு செய்யலாமா, அவங்களாம் உங்கள் கூட இருந்தால் செய்யலாம். வீட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அவங்க பேர் நட்சத்திரம் சொல்லி அந்த பச்சரிசியை ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சுடுங்க. அதை வந்து பூஜை ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் அதற்கு மேலே ஒரு நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றணும். அந்த நீங்கள் எல்லாருடைய பேர் ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த பச்சரிசியை வந்து ஏதாவது ஒரு சின்னதாக தாம்பழத்தட்டு இல்லைன்னா வந்து மண்ணால் இருக்கிற தட்டு, ஏதோ கீழே வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் சில்வரை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு தட்டில் வந்து அந்த அரிசியை முழுவதும் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே சுத்தமான அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அந்த விளக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருமாளுடைய மிகவும் விருப்பப்பட்ட பொருளில் ஒன்று வந்து பச்சை கற்பூரம். ரொம்ப ரொம்ப நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் அந்த பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. அதனால் ஒரு சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் இருக்குது பாருங்கள், அது ஒரு சிட்டிகை போட்டுங்க. இல்லாத பட்சத்தில் போட்டு அதை தீபமாக ஏற்றி பெருமாளுடைய பாதத்தில் வச்சுட்டு மனதார பெருமாளிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எங்கள் இல்லம் தேடி சகல செல்வங்களும் வரணும், நாங்கள் கேட்டது அனைத்தும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கணும், செல்வ நிலை உயரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு 2 ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. 2 ஒயிட் கலர் பேப்பருமே பிளெயினாக தான் இருக்கணும், கோடு எதுவுமே போட்டிருக்கக்கூடாது. அப்படி எடுத்துட்டு அதில் எதுவுமே நீங்கள் எழுத வேண்டாம், எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை யார் பண்ணுறீங்களோ, அதாவது இந்த வழிபாடை யார் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் பண்ணால் போதும். அம்மாவாக இருந்தாலும் சரி அப்பாவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ஒயிட் கலர் பேப்பரை எடுத்து உங்களுடைய நெஞ்சு பகுதியில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு உங்களுக்கு என்னென்னலாம் கஷ்டங்கள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, வருமானம் கம்மியாக இருக்குது, நோய் அதிகமாக இருக்குது, குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருக்குது, ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, அதே போல் பார்த்திங்கன்னா செய்வினை கோளாறாக இருக்குது, வேறு ஏதோ கண்திஷ்டி பிரச்சனையாக இருக்குது, இது போல் எந்தெந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்குதோ அந்த அனைத்து பிரச்சனைகளையும் சொல்லுங்கள். இப்போ இந்த பிக்சரில் எப்படி இருக்கோ அதே போல் பேப்பரை, ஒயிட் கலர் பேப்பரை உங்களுடைய இருதயத்துக்கிட்ட வச்சு நீங்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பேப்பரை அப்படியே நல்லா கசக்கிடுங்க. நல்லா கசக்கி அதை வந்து தூள் தூளாக கிழிச்சி பாத்ரூமில் வந்து அந்த டாய்லெட்டில் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டு வந்துடுங்க. இப்படி செய்யுங்க. இல்லைன்னா கழிவுநீர் ஓடுற இடத்துல இதை போட்டுடுங்க. அவ்வளோதான். அடுத்தது வீட்டுக்கு வந்து கை கால் முகமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 பேப்பர் சொன்னோமா, இன்னொரு பேப்பரை எடுத்து அதே போல் உங்களுடைய மார்பு பகுதிக்கிட்ட நெஞ்சு பகுதிக்கிட்ட வச்சு உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ என்ன வேணாலும் கேட்கலாம். பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், வருமானம் அதிகரிக்க வேண்டும், தொழில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும், கடன் முழுவதும் அடைய வேண்டும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாகணும், இது போல் என்னென்ன வேண்டுமோ நோய்கள் அனைத்தும் தீர வேண்டும், செய்வினை பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி வேண்டும், ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும், இது போல் எல்லாம் கேட்டு முடிச்சிட்டிங்க இல்லையா? கேட்டு முடிச்சுட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது ஒரு விளக்கு இல்லைன்னா மெழுகுவர்த்தியில் காமிச்சு முழுவதுமாக எரிச்சிடுங்க. எரித்து அந்த சாம்பலை வந்து ஏதாவது ஒரு பிளேட்டை கீழே வச்சு அதுக்கப்புறம் எரிச்சிடுங்க. அப்படி எரித்து அந்த சாம்பல்லாம் விழும் பாருங்கள். அந்த சாம்பலை உங்கள் 2 கையிலையும் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் போய் அதை ஊதி விட்டுடுங்க. இதையுமே நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் அந்த பிரபஞ்ச சக்தியோடு சேரும். அதாவது நம்ம என்னென்னலாம் கேட்டோமோ இந்த ஒரு நல்ல நாளில் நீங்கள் வைக்கப்படும் இந்த கோரிக்கையை கண்டிப்பாக பெருமாள் நிறைவேற்றியே தீருவார். அதனால் வானத்தை பார்த்து நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். பிரபஞ்சமே நீங்கள் என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவீங்க, அதே போல் என்னுடைய குலதெய்வமும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் என்னுடைய பிரார்த்தனையை 100% நிறைவேற்றி தருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுங்க. அதே போல் நீங்கள் வந்து உங்களுடைய பேரெல்லாம் சொல்லி விளக்கு ஏற்றி வச்சுருக்கீங்களா ஐயா பச்சரிசி மேலே, இந்த பச்சரிசியை மறுநாள் திங்கட்கிழமை அன்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காக்கா குருவிகள் இருந்தால் அதுக்கு உணவாக கொடுக்கலாம். இல்லைன்னா பசுமாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பச்சரிசியை சேர்த்து வெல்லம் கலந்து அதுக்கு உணவாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி தரும். கோடீஸ்வர யோகத்தை இது ஏற்படுத்தி தரும். அதனால் மறக்காமல் இந்த வழிபாடை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.